விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்துல ராசியில புதன் இருந்து குரு பார்வையை பெற்று கொண்டிருக்கின்றாரு. ராசிநாதனா இருக்கக்கூடிய அங்காரகன் செவ்வாய் பாக்கியஸ்தானத்துல இருக்காரு. அவரை சுக்கிரன் பார்த்து கொண்டு இருக்கின்றார். அப்போ ராசியில இருக்கக்கூடிய புதனை குரு பார்க்கிறாரு, ராசிநாதனை சுக்கிரன் பார்க்கிறாரு. நீங்க கொஞ்சம் தன்னம்பிக்கை குறைவாக இருந்தாலும், பொருளாதார நிலையில பின்தங்கி இருந்தாலும், கல்வி தகுதியே குறைவாக இருந்தாலும் கூட உயர்வதற்கான ஒரு வாய்ப்பு வரும். நல்லவர்கள் மூலமாக வரும். ராசியை குரு பார்க்கிறார் அப்படின்னு சொல்றதுனால பெரியவர்கள், நல்லவர்கள், ஒரு சிலருக்கு பிள்ளைகள் கூட பெற்றோருக்கு உதவிகரமா இருப்பாங்க. அப்பா சும்மா வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பசங்க அப்பாவுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பிஸ்னஸ் எல்லாம் நிறைய ஃபேமிலியில வச்சு கொடுத்துருக்காங்க. அப்படி பிள்ளைகளால கூட உங்களுக்கு நல்லது நடக்கும். அப்புறம் சுக்கிரன் ராசிநாதன் செவ்வாயை பார்க்கிறாரு. அப்ப திருமணமானவர்கள்ல ஆண்கள் மனைவியால யோகம் பெறக்கூடிய அம்சம் இருக்கிறது. அதனால வாழ்க்கை துணை சொல்லக்கூடியதை கூட கேட்டு நீங்க பயனை அடையலாம். மனைவி எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது காரியேஷு மந்திரியாக இருக்கணும்னு சொல்றாங்க. அப்படியாக இந்த வாரத்துல மணமானவர்கள் மனைவியுடைய சொல் பேச்சையோ அல்லது பெரிய வளர்ந்த பிள்ளைகள் இருக்கக்கூடியவர்கள் பிள்ளைகள் சொல்லக்கூடிய நல்ல விஷயங்களையோ பொதுவாக பெரியவர்கள் சொல்லக்கூடிய எடுத்துக்கொள்ளும் போது உங்களுடைய தகுதியையும் தாண்டி நல்ல நிலையை நீங்கள் அடையலாம்.